ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து இயல் ஒன்றில் கவின்மிகு கப்பல் அப்படிங்கிற ஒரு லெசனில் இருக்க book back answers தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ பேஜ் நம்பர் ஏழு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு இருக்கா. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள், இயற்கை வங்குல் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். அதாவது வங்குலுங்கிறோட ஆன்சர் கேட்டிருக்காங்க, அதோட காற்றுன்னு அர்த்தம். ஸோ காற்று நோட் பண்ணிக்கோங்க. மக்கள் டேஸ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர் இருக்கா. வங்கத்தில் ஆப்ஷன் ஏன்னா பார்த்தீங்கன்னா வங்கத்தில் இருக்கா, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது டேஸ். ஆப்ஷன் ஈல பார்த்தீங்கன்னா கடல்னு இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அதை எப்படி பிரித்து எழுதலாம்னா பெருமை கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதலாம். ஸோ ஆப்ஷன் ஆவனால அதோட ஆன்சர் இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. இன்று கூட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். இன்றாகி அப்படின்னு எழுதுவோம். ஸோ ஆப்ஷன் ஈல இருக்கு பார்த்தீங்களா, அதை நோட் பண்ணிக்கோங்க. எதுக்கு இடம்பெறாத இணை டேஸ்னு இருக்கா. ஆப்ஷன் ஆல பாருங்க, இரவு இயற்கைன்னு இருக்கா, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ பொறுத்துக்க பார்ப்போம். பொறுத்துக்களை ஃபர்ஸ்ட் பாருங்க, வங்கம்னா என்னன்னா கப்பல், நோட் பண்ணிக்கோங்க. நீகான் அப்படின்னு இருக்கா, அதாவது நாவாய் ஓட்டுபவன். எல் எல்லுனா பகல்னு அர்த்தம். மாட ஒள்ளரி கலங்கரை விளக்கம். ஸோ ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம குருவினா பார்ப்போம். குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நாவாயின் தோற்றம் எவ்வாறு இருந்ததாக அகநானூறு கூறுகிறது. ஸோ இதோட ஆன்சர் பேஜ் நம்பர் ஆறு எடுத்துக்கோங்க. ஆறு எடுத்துட்டிங்கன்னா இந்த பாடலின் பொருள் பார்த்தீங்களா, அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலகம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, அதுலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த லைனோட லாஸ்ட்டு பாருங்கள், நாவாயின்னு சொல்லி இது முடியுது பாருங்க, அது வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு டூ மார்க்கோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு டூ மார்க்கோட ஆன்சர். ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது டூ மார்க் பார்ப்போம். நாவாய் ஓட்டிகளுக்கு காற்று எவ்வாறு துணை செய்கிறது இருக்கா. இதோட ஆன்சரை நான் இங்கே எழுதியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இரவும் பகலாமல் ஓரிடத்தும் தங்காமல், நோட் பண்ணிக்கோங்க, இரவும் பகலும் ஓரிடத்தும் தங்காமல் வீசுகின்ற காற்றானது நாவாயை அசைத்து செலுத்தி நாவாய் ஓட்டிகளுக்கு துணை செய்கிறது. ஸோ இதுதான் ரெண்டாவது டூ மார்க்கோட ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம டூ மார்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சிறுவினா பார்ப்போம். கடலில் கப்பல் செலுத்தும் காட்சியை அகநானூறு எவ்வாறு விளக்குகிறதுன்னு இருக்கா. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஆறு எடுத்துட்டிங்கன்னா பாடலின் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உலகம்னு இருக்கா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செலுத்துவான்னு சொல்லி இங்கே முடியுது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஒரு பேரா ஃபுல்லாகவே இந்த ஃபைவ் மார்க் கொஸ்டினோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க.